ஒரு டம்ளர் இட்லி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதில் தலை தடவை வச்சுட்டு இதுக்கு மேலே உளுந்து எவ்வளோ பிடிக்குமோ, கோபுரமாக உளுந்து எப்படி பிடிக்குமோ அதுதான் அளவு. இப்போ போட்டுடலாம். இதுக்கப்புறம் ஒரு டம்ளர் பச்சரிசி. இப்போ இது பச்சரிசி, பச்சரிசி இந்த மாதிரி தலை தடவை எடுத்துட்டு இதே மாதிரி உளுந்து இப்படி கோவரம் பச்சரிசி ஒரு டம்ளரு, புழுங்கரிசி ஒரு டம்ளரு, அந்த தலை தடையை விட்டு அதுக்கு மேலே உளுந்து எவ்வளோ பிடிக்குதோ அளவு ரெண்டும் போட்டாச்சா. இப்போ நம்ம வெந்தயம் எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்படி எடுத்திங்கன்னா இந்த கையில் எப்படி நீங்கள் ஸ்பூன்லேயே அளந்துக்கோங்க, ஒரு டீஸ்பூன். இப்போ இதை போட்டு நல்லா நாலு தடவை கழுவி ஊற வச்சிடலாம். நல்லா ஒரு நாலு தடவை கழுவி ஊற வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம இதை வந்து இப்போ அரைக்கலாம். நான் வந்து ஏ இப்போ தான் இட்லிக்கே அரைச்சேன். நான் எப்போவுமே வந்து தனியாக வந்து போட மாட்டேன். இட்லிக்கு என்றைக்கு அரைக்கிறேனோ அன்னைக்கு பணியாரத்துக்கு அரைச்சிக்குவேன். இப்போ நம்ம போட்டுடலாம். போட்டு கெட்டி ஆட்டணும், தண்ணி ஆட்டக்கூடாது. ஏன்னா இனிப்பு பணியாரத்துக்கு வந்து தண்ணி ஆட்டினீங்கன்னா இனிப்பு பணியாரம் சுட முடியாது. கெட்டியாக தான் ஆட்டணும். இப்போ கிரைண்டர் போட்டுடலாம். இப்போ மாவு அரைச்சிருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா இட்லி மாவு அரைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பதத்துக்கு அரைச்சி எடுக்கணும். அதாவது நைஸாக அரைச்சிடக்கூடாது, அந்த ரவையை விட கொஞ்சம் ரசம். அதான் நான் இட்லி மாவு இப்போ சொல்லியிருப்பேன் பாருங்கள், அந்த பக்கம். இப்போ பாருங்கள் அரைச்சிருச்சு. இப்படி கெட்டியாக தான் அரைச்சி எடுக்கணும். அப்போ தான் காலையில் வெள்ளைப்பாவு காய்ச்சி இனிப்பு ஊற்றணும், நல்லாயிருக்கும். இப்போ அதை மாவு வலிச்சிடலாம். இப்போ மாவு அரைச்சாச்சு. நான் உப்பு போடலை, இனிப்பு பணியாரத்துனால உப்பு போடலை. காலையில் இனிப்புக்கு தனியாக காரத்துக்கு தனியாக எடுத்துக்கலாம். அப்போ வந்து இனிப்பாக இருந்தாலும் கொஞ்சம் ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டால் போதும். போட்டுட்டு இந்த அளவு கெட்டியாக இருந்தால் தான் இனிப்பு பணியாரம் சுட முடியும். மா அரிசி கொஞ்சமாக தானே இருக்குன்னு சொல்லிட்டு மிக்சியில் அரைக்காதீங்க. மிக்சியில் அரைச்சா மாவு கம்மியாக வரும். கிரைண்டரில் போட்டிங்கன்னா மாவு கொஞ்சம் நிறையா வரும். மிக்சியில் அரைச்சா ஒரு பத்து பணியாரம் வர்ற இடத்துல கிரைண்டரில் போட்டு அரைச்சோம்னா இருபது பணியாரம் வரும். அதனால் எப்போதுமே கிரைண்டரில் அரைங்க, நல்லாவும் இருக்கும், மாவு சூடும் ஏறாது. இப்போ இது மாவு புளிக்கட்டும், நம்ம காலையில் பார்க்கலாம். இப்போ பணியாரத்துக்கு நைட்டு மாவு அரைச்சி வச்சோம். இப்போ நான் பொல்ல பொங்கிருச்சு இல்லைங்களா. இப்போ